கிறிஸ்து அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு முக்கியமான ஒரு டாபிக் குறித்து நாம் தியானிக்கலாம் என்று இருக்கிறோம். ஆஹ், அந்த டாபிக்குடைய நேம் திருப்பலி. திருப்பலியுடைய முக்கியத்துவம், திருப்பலியுடைய மேன்மை குறித்து நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். நம்ம ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருந்து எல்லோரும் நிறைய கோயிலுக்கு போகிறோம். ஆனால் உண்மையிலே அந்த திருப்பலியை நாம் சரியான முறையில் கலந்து கொள்கிறோமா, அதனுடைய பலனை நாம் உண்மையிலே அறிந்திருக்கிறோமா அப்படின்றது கொஞ்சம் ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயம்தான். நிறைய பேருக்கு நமக்கு திருப்பலியில் என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரிவது கிடையாது. திருப்பலி நம்ம அட்டன் பண்ணுறோம், நிறைய பேர் ஒரு பக்தியோடு போகிறோம். ஆனால் அதனுடைய முழு பயனை பலனை நாம் பெற்றுக்கொள்கிறோமா என்பது ஒரு கேள்விக்குரிய கேள்விக்குரியான ஒரு விஷயம்தான். ஏன்னா திருச்சபை சொல்கிறது திருப்பலியை விட மிக சிறந்த ஒரு அஹ், ஜெபம் எதுவும் கிடையாது இல்லையா? அப்படிதான் நம்முடைய திருச்சபை நமக்கு கற்றுக் கொடுக்குறது. Eucharist is a source and summit of